பூந்தானம் அப்படிங்கிறவரு கேரளாவுல மிகச்சிறந்த ஒரு கிருஷ்ண பக்தர். அவர் ரொம்ப அழகா பாகவதம் சொல்லுவார். பாகவதம்ங்கிறது கிருஷ்ணருடைய பிறப்பிலிருந்து அவருடைய வரலாற்றை சொல்லுவது அந்த பாகவதம். ரொம்ப அழகா இருக்கும். பாகவத கதைகள் கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம், கேட்டுட்டே இருக்கலாம். அங்க கொட்டியூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு சிவன் கோவில் உண்டு. ஆனா அது வருஷத்துல சில நாட்கள் தான் திறந்திருக்கும். அது பாருங்க, எப்போதும் திறந்திருக்காது. ஒரு வருஷத்தில் ஒரு சில நாட்கள். அந்த சில நாட்கள்ல பூந்தானத்தை அங்க கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, இங்க ஐயா நீங்க இங்க பாகவதம் சொல்லணும் அப்படின்னுட்டு. ஆனா நான் இதை சொல்லும்போது உங்கள சில பேருக்கு தோணும், சிவன் கோயில்ல பெரிய புராணம் தானே சொல்லுவாங்க, அங்க போய் என்ன பாகவதம் அப்படின்னா, கேரளாவுல அப்படியெல்லாம் ஒரு பேதமே இல்லை. சிவன் கோவில் விஷ்ணு கோவில்ங்கிறதே கிடையாது. தெய்வம் எங்க இருந்தாலும் அங்க எந்த தெய்வத்தை பத்தி கதை சொன்னாலும் மக்களை போய் சேர வேண்டும். அதுதான், அதாவது மக்களுக்கு பாகவத கதைகளை சொல்ல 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 சொல்லதான் கிருஷ்ணருடைய வரலாறு மட்டுமல்ல, அவர் எப்படி நம்மளை காப்பாற்றுவாருங்கிறதெல்லாம் மனசுல பதியும். சாதாரண மக்கள் தானே கேட்கறாங்க. அப்படி அவர் வந்து அந்த ஊருக்கு போறார். போய் சிவன் கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சிவன் பார்வதி எல்லாம் அங்க வணங்கிட்டு அழகா உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு ஒரு நாளும் சொல்ல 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 இந்த மக்கள்லாம் ஆஹா ஆஹா ஆஹா, என்ன கிருஷ்ண பக்தி, என்னமா சொல்றாரு அவரு, கிருஷ்ணரோட பிறப்ப சொல்றாரு, இந்த கம்சனை பத்தி சொல்ற போது நமக்கே அவனை வெட்டணும் போல வருது, அந்த மாதிரி பாடல்கள் சொல்லி அவர் வந்து ஞானப்பான அப்படின்னுட்டு ஒரு பாடல்கள் கூட எழுதியிருக்கிறாரு. அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு நூல் அது.